அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
இணைந்திருக்கின்றோம் பத்திரிகைகளுடனாக. முதலில் நாங்கள் பலம்புரி பத்திரிகையை இணைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இனப்பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும், யாழில் ஜனாதிபதி ரணில் என்கிறவாறு இன்றைய பிரதான செய்தி அமைந்திருக்கிறது. நாட்டில் இனப்பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டியது அவசியமாகும், இதனை தானும் ஏற்றுக்கொள்வதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருப்பதாக இன்றைய பிரதான செய்தி அமைந்திருக்கிறது. எமது ஆட்சியில் திருட்டுக்கு எவ்விதமான இடமும் இல்லை, எதிர்க்கட்சித் தலைவர் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. மன்னார் மகப்பேற்று விடுதியில் பெண் மருத்துவருடன் முரண்பாடு, மருத்துவர் அர்ச்சுனா கைதாகி மறியலில். சுதந்திர கட்சியின் தயாசிரி அணி சைத்துக்கு ஆதரவு. நெடுந்தீவில் மரணமான தமிழக மீனவரின் சடலம் ஒப்படைப்பு, மற்ற இரு மீனவர்கள் விடுவிப்பு. சன்னியானுக்கு இன்று கொடியேற்றம். நூற்று எழுபத்தாறு கிலோ கஞ்சாவுடன் கிளிநொச்சியில் மூவர் கைது. கயஸ் மோதியதில் பெண் உயிரிழப்பு, சுன்னாகத்தில் சம்பவம் என்கிற செய்தி காணப்படுகிறது. முல்லைத்தீவில் குடும்பஸ்தரின் சடலம் மீட்பு, யானை தாக்கியதில் குடும்பஸ்தர் மரணம், வவுனியாவில் சம்பவம். தேர்தல் சட்டங்கள் மீறப்பட்டமை தொடர்பாக நாற்பத்தைந்து முறைப்பாடுகள் பதிவு போன்ற செய்திகள் இன்றைய வலம்புரியினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. மூன்று வாகனங்கள் மோதி நுணாவில் பகுதியில் விபத்து என்கிற செய்தி உட்பக்க செய்தியிலே காணப்படுகிறது. இலங்கை இந்தியா ஒருநாள் போட்டி சமநிலையில் நிறைவு என்கிற செய்தி. மோசடி இடம்பெற்றால் வாக்குச்சாவடி ரத்தாகும், தேர்தல் ஆணையாளர் அதிரடி. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மோசடியான செயற்பாடுகள் இடம்பெறும் வாக்களிப்பு நிலையங்கள் ரத்து செய்யப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஆடி அமாவாசை விரதம், சூடு பிடித்த மண் சட்டி விற்பனை என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்துக்கு சால ரத்நாயக்க விஜயம் என்கிற செய்தியும் இடம் பிடித்திருக்கிறது. மொட்டு மலரும் பெரமுன உறுதி என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அதுவும் முக்கிய செய்தியாக காணப்படுகின்றது. பலம்புரி சங்கநாதம் வாய்மொழி வாக்குறுதி வலிமையானதா என்கிற ஒரு ஆக்கம் காணப்படுகின்றது. பாரிய பிரச்சனையாக உருவெடுத்துள்ள தொழில்சார் மன அழுத்தம் என்கிற ஒரு ஆக்கமும் காணப்படுகின்றது. அதே போன்று சூடானை புரட்டி எடுக்கும் போர் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி இங்கே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. திருவையாறு மகா வித்தியாலயத்துக்கு பேருந்து சேவை நடாத்துமாறு பெற்றோர்கள் கோரிக்கை என்கிற செய்தி. ஈழத்தமிழ் முதுசம் விருது வழங்கி கௌரவிப்பு என்கிற செய்தி. அபிஷேக கந்தன் தேர் திருவிழா, அபிஷேக கந்தன் என போற்றி சிறப்பிக்கப்படும் வரலாற்று சிறப்புமிக்க மாவட்டபுரம் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய காம்ஜோற்சவ பெருவிழாவின் தேர் திருவிழா நேற்று சனிக்கிழமை பக்திபூர்வமாக இடம்பெற்றது என்கிற செய்தி. சட்டவிரோதமாக வெளிநாடு செல்லும் சம்பவங்கள் அதிகரிப்பு, குடிவரவு குடியகல்வு திணைக்களம். மண்டலாபிஷேக பூர்த்தியும் கும்பாபிஷேக மலர் வெளியிடும் என்கிற ஒரு செய்தி. அபிஷேக கந்தனுக்கு இன்று தீர்த்தோற்சவம் என்கிற செய்தி. ஆடி அமாவாசை முன்னிட்டு சிவபூமி அறக்கட்டளையால் கீரிமலையில் விசேட ஏற்பாடு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது.
ஆடி அமாவாசையினை முன்னிட்டு கீரிமலை புனித தீர்த்தக்கரையில் தமது முன்னோர்களுக்கான பிதிர்க்கடனை ஆற்ற வரும் அடியவர்களின் நலன் கருதி சிவபூமி அறக்கட்டளையின் கீரிமலை சிவபூமி மடம் இவ்வாண்டும் விசேட ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறது. அதன் பிரகாரம் இன்று அதிகாலை நான்கு மணி முதல் தேநீர் விநியோகம் மற்றும் மக்கள் இளைப்பாறிச் செல்வதற்கான தங்குமிட வசதிகளையும் ஒழுங்கு செய்துள்ளதோடு காலை எட்டு மணி முதல் அன்னதான நிகழ்வும் இடம்பெற உள்ளதோடு தாகசாந்திக்குரிய ஏற்பாடுகளும் கீரிமலை சிவபூமி மடத்தினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது முக்கிய செய்திகளாக பார்க்கின்ற பொழுது மன்னார் பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் கைதாகி மறியலில் என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. அதுவும் முக்கிய செய்தியாக அமைந்திருக்கிறது. பாராளுமன்றத்துக்கு அருகில் பாரிய விபத்து, நான்கு இளைஞர்கள் படுகாயம். நாடு முழுவதும் சுற்றி வளைப்பில் நூற்று முப்பத்தி ரெண்டு சந்தேக நபர்கள் கைது என்கிறவாறு ஒரு செய்தியும் இடம் பிடித்திருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக இங்கே இடம் பிடித்திருக்கிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது முக்கிய செய்திகளாக இவைதான் இன்றைய வலம்புரி பத்திரிகையிலே நாங்கள் இடம் பிடித்த செய்திகளாக காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையுடைய செய்திகளுக்குள் செல்லலாம். ஈழநாட்டில் என்ன செய்திகள் இன்று வெளியாக இருக்கிறது என்பதை பார்க்கலாம்.
ஈழநாடு பத்திரிகை செய்திகளை பார்க்கின்ற பொழுது இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது, துரோகம் இழைத்தார் ரணில், இனி அவரை நம்ப மாட்டோம், விக்னேஸ்வரன் எம்பி திட்டவட்டம் என்கின்ற ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. கடந்த செப்டம்பர் மாதத்துக்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்கே மீது நம்பிக்கை வைத்திருந்தேன், ஆனால் அவர் அந்த நம்பிக்கைக்கு துரோகம் இழைத்து விட்டார். அதனால் இனியும் அவர் நல்லவர், நம்பிக்கைக்குரியவர் என்று சொல்ல முடியாது என்கின்ற வகையிலே அந்த செய்தி அமைந்திருப்பதை காண முடிகிறது. மருத்துவர் அர்ச்சனா கைது என்கின்ற ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. சஜித் பக்கம் பாய்ந்த தயாசிரியின் அணி என்கின்ற தலைப்போடு ஒரு செய்தியும், ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் மூன்றாவது மீளாய்வு குறித்து முடிவு, சர்வதேச நாணய நிதியம் அறிவிப்பு என்கின்ற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. கட்டம் கட்டப்பட்ட ஒரு சிறிய செய்தியாக சுன்னாகத்தில் விபத்து, பெண் ஒருவர் மரணம் என்கின்ற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. சுன்னாகம் சந்தி பகுதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்தார் என்று சொல்லி அந்த செய்தி தொடர்கிறது. ஈழத்தமிழ் அகதிகளை இந்திய அரசு கட்டாயப்படுத்தி வெளியேற்ற திட்டம், பழ நெடுமாறன் கடும் எதிர்ப்பு என்கிற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. ரணிலுடன் சென்றோர் மீண்டும் வருவார்கள் நம்புகிறது மொட்டு கட்சி என்கின்ற செய்தி. சஜித்தை தோற்கடிக்க சதி, நளின் பண்டார குற்றச்சாட்டு. மொட்டு வேட்பாளர் தம்மிக்க பெரேரா கேள்விக்குறியோடு ஒரு செய்தி. இபிடிபி அலுவலகத்துக்கு சென்ற ஜனாதிபதி ரணில் என்கின்ற ஒரு செய்தி. அத்தோடு ரணிலுக்கு ஆட்சேர்ப்புக்கு பொறுப்பு பிரசன்னவிடம் நடவடிக்கைகள் தீவிரம் என்கின்ற செய்திகளும் முற்பக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இது ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்கத்திலே இடம்பெற்று இடம்பெற்றிருக்கின்ற செய்திகளின் சாராம்சமாக அமைந்து காணப்படுகிறது. உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற பொழுது ஏனையின் வீதியில் மூன்று வாகனங்கள் விபத்து, அதிர்ஷ்டவசமாக தப்பிய சாரதி என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு இடம்பெற்றிருக்கிறது. வல்வை படுகொலை நினைவேந்தல் நிகழ்வு என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற வல்வை படுகொலை நினைவேந்தல் நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் சார்பாக நேற்று வல்வெட்டித்துறையில் அனுஷ்டிக்கப்பட்டது என்று சொல்லி புகைப்படத்தோடு ஒரு செய்தி.
மகளை மோதிய லொரியை துரத்திய தந்தை உயிரிழப்பு என்கின்ற ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. ரத்னபுரி வலாங்குடை பகுதியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றதாக பதிவாக இருக்கிறது. போதைப்பொருள் குற்றம் மேலும் எழுநூற்று முப்பத்தி ரெண்டு பேர் சிக்கினர். மருதனோட்ட போட்டி ஒன்று நடைபெற இருப்பதாகவும் ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. அதிவேக வீதியில் வாகன நெரிசல். கொழும்பு கொட்டாவ மற்றும் பன்னிப்பிட்டியவுக்கு இடையிலான அதிவேக அதிவேக வீதியில் நேற்று காலை கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டது என்கின்ற செய்தியும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. யாழ் நவாலி தெற்கு அமெரிக்க மிஷன் தமிழ்கலவன் பாடசாலையில் சிறுவர் சந்தை ஒன்று இடம்பெற்றதாக புகைப்படத்தோட செய்தியும், இணையவழி மோசடி சிக்கிய சீன பிரஜைகள் என்று சொல்லி ஒரு செய்தி, பாராளுமன்றம் அருகில் விபத்து, நான்கு இளைஞர்கள் படுகாயம், தேர்தல் சட்டமன்றங்கள் குறித்து இதுவரையில் நாற்பத்தி ஐந்து முறைப்பாடுகள் பதிவு என்கின்ற செய்திகள் கூட இங்கு இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. தொடர்ந்து மூன்றாவது பக்கத்தை பார்க்கின்ற பொழுது புகைப்படத்தோடு ஒரு செய்தியாக புத்தள கதிர்காமம் வீதியில் சிறுத்தைகளின் நடமாட்டம், பிரதேசவாசிகள் அச்சம் என்கிற செய்தி. தமிழ் கூட்டமைப்பு முஸ்லிம் காங்கிரசிடம் ஆதரவை பெற்றுக் கொள்ளும் ரணிலின் விசுவாசிகளுக்கு நாமல் பதிலடி என்கின்ற செய்தி. ராஜபக்சர்கள் தற்போது இல்லை, எனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்றும் முஸ்லிம் காங்கிரஸ் ஆகியவற்றுடன் பேச்சு நடத்தி ஆதரவை பெற்றுக் கொள்ளுங்கள். இவ்வாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் விசுவாசிகளுக்கு பதிலடி கொடுத்துள்ளார் மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ என்கின்ற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. காற்றை விடுவித்த போலீஸ் சார்ஜென்ட் ஒழுக்காற்று விசாரணைக்கு அழைப்பு என்கின்ற செய்தி. கொழும்பு வத்தலை மாப்புல பகுதியில் உள்ள கொள்கலன் முற்றத்துக்கு செல்வதற்காக வந்த லொரி ஒன்று சாரதி என்று வீதியில் நிறுத்த நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரணத்தால் போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் லொரியின் முன்பக்க சிலின் காற்றை விடுவிக்கும் காணொலி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது என்று சொல்லி அந்த செய்தி தொடர்கிறது. திருக்கோவிலில் இன்று காலை பத்து மணிக்கு ஆடி அமாவாசை சமுத்திர தீர்த்தோற்சவம். ஓட்டோ இரண்டு கார்கள் விபத்து, தம்பதி உட்பட மூவர் காயம். விக்ரமபாகு கருணாரத்ன நினைவு கூறு நிகழ்ச்சி இன்று. ஆணின் சடலம் ஒன்று அனுராதபுரம் மல்வத்துஓயா பாலத்துக்கு அருகில் நேற்று சனிக்கிழமை மீட்கப்பட்டுள்ளதாக செய்தி ஒன்றும், சுற்றுலாத்துறை மூலம் நாட்டுக்கு ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி ஏழு மில்லியன் டாலர் வருமானம் என்கின்ற செய்திகளும் இங்கு இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் நேற்றைய தினம் வந்து அதிகப்படியான விபத்துகள் நாடளாவிய ரீதியில் இடம்பெற்றிருப்பதாக பல செய்திகள் இங்கு பதிவாகி இருப்பதையும் நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது நான்காவது பக்கத்திலே ஏனைய மதத்தவர்களை தாக்க யாருக்குமே உரிமை இல்லை, பிக்குகள் முன் சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. சமஷ்டி தீர்வை வலியுறுத்தி துண்டு பிரசுரம் விநியோகம். சாரதி உறங்கியதால் மதிலில் மோதி வேன் விபத்து, மூன்று பேர் படுகாயம். வேன் வீதியை விட்டு விலகி அருகில் இருந்த வீடொன்றின் மதிலில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து ரத்தினபுரி அயகம எகலோயா வீதியில் கவரகிரிய பகுதியில் இடம்பெற்றதாக கூறப்பட்டிருக்கிறது. நாயையும் குட்டிகளையும் விழுங்கிய மலைப்பாம்பு மாத்தறையில் சம்பவம் என்கின்ற ஒரு செய்தி. ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் லஞ்சம் வாங்கிய போலீஸ் சார்ஜென்ட் சிக்கினார் என்று சொல்லியும் ஒரு செய்தி இங்கு வெளியாக இருக்கிறது. விவசாய உற்பத்திகளின் விலையை ஒழுங்குபடுத்த தவறியது அரசாங்கம், கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்க முறைப்பாடு என்கின்ற செய்தியும் இங்கு இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது.
ஐந்தாவது பக்க செய்தியை பார்க்கின்ற பொழுது சமய தலைவர்களிடம் ஆசி பெற்றார் ரணில் என்கின்ற செய்தி. யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நேற்று முன்தினம் நாகை விகாரைக்கு விஜயம் செய்து வழிபாடில் ஈடுபட்டார். ஆஹ் இதே வேளை அவர் நல்லை ஆதீன குருமுதல்வர் ஸ்ரீ ஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளையும் சந்தித்தார். அதே போல யாழ் மறைமாவட்ட ஆயர் மேதகு ஜஸ்டின் ஞானப்பிரகாச ஆண்டகை அவர்களையும் சந்தித்தார் என்று சொல்லி செய்திகள் புகைப்படத்தோடு வெளியாக இருப்பதை காண முடிகிறது. இந்தியா இலங்கை கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் மிக விரைவில் கூட்டப்படும் என்கின்ற செய்தி ஒன்று இங்கு இடம்பெற்றிருப்பதை அவதானிக்க முடிகிறது. தொடர்ந்து ஆறாவது பக்கத்திலே அறிவியல் ஆயிரம் என்கின்ற தலைப்போடு நடைபயிற்சியினால் முதுகுவலி குறையும் என்கின்ற ஒரு சிறிய கட்டுரை செய்தி ஒன்று இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. தொடர்ந்து ஏழாவது பக்கத்திலே வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்களால் ராஜபக்சக்களின் தீர்மானம் ரணிலுக்கு பாதகமானதா சாதகமானதா என்கின்ற தலைப்போடு ஒரு செய்தி. தங்களை மீறி பொதுஜன பெரமுனவின் அமைச்சர்களினதும் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் ஆதரவை பெறுவதற்கு ஜனாதிபதி எடுத்த முயற்சிகள் காரணமாக ராஜபக்சக்கள் கோபம் அடைந்திருக்கிறார்கள். பொதுஜன பெரமுனவை பிளவுபடுத்துவதாக ஜனாதிபதி மீது அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள் என்கின்ற துணைப்பொருளில் அந்த கட்டுரை இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. எட்டாவது பக்கத்தை பார்க்கின்ற பொழுது ரணில் சுமந்திரன் சந்திப்பும் தமிழர் பிரச்சனைக்கு தீர்வும் என்கின்ற செய்தி. என்ன நடக்கிறது தமிழர் அரசியலில் என்கின்ற ஒரு செய்தியாக சுமந்திரனுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையே நடந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சந்திப்பு பற்றி இதுவரை எந்த சிங்கள ஊடகங்களிலும் ஒரு சிங்கள் கோலம் செய்தி கூட வெளிவராதது எதற்காக என்கின்ற தலைப்போடு அந்த செய்தி இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. தொடர்ந்து ஒன்பதாவது பக்கத்தை பார்க்கின்ற பொழுது புத்திர பாசத்துக்கும் மித்திர நேசத்துக்கும் நடுவில் தத்தளிக்கிறார் மஹிந்த, பிரிவையும் பிளவையும் ஆயுதமாக்கி வியூகம் வகுக்கிறார் ரணில் என்கின்ற தலைப்போடு ஒரு கட்டுரை செய்தி. மகனை அரியாசனமேற்ற முயலும் மஹிந்தவால் ரணிலை பதவியிறக்க மனதார விருப்பமில்லை, ஆனால் புத்திர பாசத்துக்கும் மித்திர நேசத்துக்கும் இடையில் அல்லால் அல்லலாடுகிறார். ஆடும் வரை ஆட்டம் நடத்தி எல்லா தரப்பையும் பிளந்து ஜனாதிபதி கதிரையை தொடர்ந்து தக்க வைத்திருக்க முயலுகிறார் ரணில். இரண்டுக்கும் அப்பால் தங்களின் பொது வேட்பாளரை நிறுத்துவதில் முனைப்பாக நகர்கிறது தமிழர் தேச அரசியல் என்கின்ற வகையிலே தலைப்பிடப்பட்டு அந்த செய்தி இங்கு கட்டுரை செய்தியாக வெளியாக இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. பத்தாவது உலகச் செய்தியாக ரஷ்யா அமெரிக்க கைதிகள் பரிமாற்ற ரகசிய பேச்சுவார்த்தையின் வெற்றி என்கின்ற தலைப்போடு ஒரு முழு பக்க கட்டுரை இடம்பெற்றிருக்கிறது. பதினோராவது பக்கத்தை பார்க்கின்ற பொழுது தமிழ் தமிழரசு கட்சி என்ன செய்ய போகிறது என்கின்ற தலைப்போடு ஒரு செய்தி ஒரு வெளியாக இருப்பதை காண முடிகிறது. பன்னிரெண்டாவது பக்கத்தில் இடம்பெற்ற கலை செய்திகள் சிலவற்றை பார்க்கின்ற பொழுது டொரண்டோவில் பரதநாட்டிய அரங்கேற்றம் என்கின்ற தலைப்போடு செய்திகள் சில வெளியாக இருக்கிறது. வியுக்தியார் பதில்கள் என்கின்ற பகுதியும் இங்கு இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. பதிமூன்றாவது பக்கத்திலே எல்லை தாண்டிய உளவு போரில் மொசாட்டின் இலக்கு தவறாத அதிரடி என்கின்ற செய்தியாக ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. ஹமாஸ் இயக்க தலைவர் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா தலைவர்களின் கொலைகளின் பின்னணியில் யார் இருப்பார்கள் என்கின்ற வகையிலே அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. மத்திய கிழக்கிலே போர் மூழும் அபாயமா என்கின்ற கேள்விக்குறியோடும் ஒரு செய்தி இங்கு வெளியாக இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது.
பதினான்காவது பக்கத்தை பார்க்கின்ற பொழுது வடக்கிலே குடிநீர் விநியோகம் நாற்பது சதவீதமாக உயர்வடையும் என யாழில் அமைச்சர் ஜீவன் நம்பிக்கை என்கின்ற செய்தி. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நாட்டை பொறுப்பேற்ற போது வடக்கில் குடிநீர் விநியோகம் நாலு சதவீதமாக காணப்பட்டது. தாலியடி குடிநீர் திட்டத்தின் மூலம் இன்று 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 முதல் நாற்பது சதவீதமாக உயர்வடையும் என நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு அமைச்சர் ஜீவன் தொண்டமான் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா ஆணழகன் போட்டியில் தங்கம் வென்றார் சங்கர் கணேசன் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு வெளியாக இருக்கிறது. மூன்று வாகனங்கள் விபத்து, குடும்ப பெண் பலி என்கின்ற ஒரு செய்தியும், கொழும்பு மாநகர சபைக்கு ரூபாய் தொண்ணூறு மில்லியனை செலுத்த தவறிய தனியார் நிறுவனம் என்று தலைப்பிடப்பட்ட செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. துஷ்பிரயோகங்களுக்குள்ளாகும் ஆண்களும் முறைப்பாடு அளிக்கலாம் என்கின்ற ஒரு செய்தியும் இங்கு இடம்பெற்றதை காண முடிகிறது. வர்த்தகர்களிடம் இரண்டு கோடி கொள்ளை, அதிரடிப்படையினர் உட்பட ஆறு பேர் கைது. ரஷ்ய அமெரிக்க கைதிகள் தொடர்பான செய்திகளும் இங்கு வெளியாக இருப்பதை காண முடிகிறது. சாகரவின் கடிதத்துக்கு அஞ்சப் போவதில்லை என பியால் நிஷாந்த திட்டவட்டமாக தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி. வேட்பாளர்கள் எவருமே எனக்கு சவாலாக இல்லை என்று கூறுகிறார் விஜயதாச ராஜபக்ஷ என்கிற வகையில் பல செய்திகள் இங்கு இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. தொடர்ந்து இறுதி பக்க செய்தியாக எங்கள் ஆட்சியின் கீழ் திருட்டுக்கு இடமில்லை எதிர்க்கட்சி தலைவர் கூறுகிறார். நல்லதொரு வாய்ப்பை ரணிலே குழப்பினார் காமினி லொக்குகே குற்றச்சாட்டு. எமது கட்சியுடன் இணைந்து பயணிப்பதற்காக இருந்த வாய்ப்பை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே இல்லாது செய்து கொண்டார் என்று பொதுஜன பெரமுன கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினரான பாராளுமன்ற உறுப்பினர் காமினி லொக்குகே தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி. பெரமுனவின் கண்டி மாவட்ட அணியும் ரணிலுக்கு ஆதரவு. தபால் மூல வாக்காளர்களின் விண்ணப்பங்களை பொறுப்பேற்கும் நடவடிக்கை நாளை நிறைவு. தீர்மானத்தை மீறினால் உறுப்புரிமை நீக்கப்படும் மொட்டு கட்சி எச்சரிக்கை. தேர்தலில் யாருக்கு ஆதரவு முஸ்லிம் காங்கிரஸ் இன்று தீர்மானிக்கும். மொட்டு தீர்மானத்தை எதிர்க்கின்றார் எஸ்பி. தகாத உறவுகளினால் ஏற்படும் குடும்ப தகராறுகள் அதிகரிப்பு. பாராசூட் சாகசத்தில் விபத்து, ராணுவ சிப்பாய் காயம் என்கின்ற செய்திகள் கூட இன்றைய தினம் இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. இவைதான் ஈழநாடு பத்திரிகையில் இடம்பெற்ற செய்தியினுடைய சாராம்சமாக அமைந்து காணப்படுகிறது.
அடுத்து நாங்கள் பார்க்கலாம் தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான செய்திகள் எவ்வாறு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை. தினக்குரலுடைய பிரதான தலைப்பு செய்தியாக ரணிலுக்கு ஆதரவா உறுப்புரிமை ரத்து, மொட்டுக்கட்சி அதிரடி தீர்மானம் என்கிறவாறு இன்றைய பிரதான செய்தி காணப்படுகிறது. ஹயஸ் வேன் மோதி விபத்து, பெண்ணொருவர் பரிதாப மரணம், சுன்னாகம் நகரப்பகுதியில் சம்பவம். ஏற்கனவே பார்த்த செய்திகள் தான். செம்மலையில் ஆணின் சடலம் மீட்பு, மூன்று வாகனங்கள் மோதி விபத்து என்கிற செய்தி. மன்னார் வைத்தியர்களின் கடமைகளுக்கு இடையூறு, வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு விளக்கமறியல் உத்தரவு. தேர்தலில் வன்முறை இடம்பெற்றால் வாக்குச்சாவடிகளை ரத்து செய்ய முடிவு. பால் புரைக்கறி பச்சிளம் சிசு பலி, யாழில் பிறந்த நாற்பத்தைந்து நாட்களேயான ஆண் குழந்தை ஒன்று நேற்று சனிக்கிழமை அதிகாலை பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. நெவு நெசவு சாலை வீதி அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த சசுரூபன் நிகாஸ் என்ற குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளது என்கிற செய்தி. காணி உரிம மோசடியால் கம்பி என்னும் நொத்தேரசு என்கிறவாறு ஒரு செய்தி. சுதந்திர கட்சியின் ஆதரவு சைத்துக்கு அதிகாரிகளின் சட்டமுறைகள் முறைப்பாடு பெற நடவடிக்கை, மனித உரிமைகள் ஆணைக்குழு நடவடிக்கை. ஜனாதிபதி தேர்தலுக்கு பின் ஐஎம்எஃப்பின் மீளாய்வு முடிவு, சர்வதேச நாணய தூதுவர் பீட்டர் என்கிற செய்தி. நாற்பது இலக்க வாக்காளர்கள் இன்னும் முடிவு, அதாவது இலங்கையில் காணப்படக்கூடிய வாக்காளர்களில் சுமார் நாற்பது லட்சத்துக்கும் அதிகமானோர் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பது யாருக்கு என்பது தொடர்பில் இன்னும் தீர்மானிக்கவில்லை என்கின்றவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. இதனை அரசாங்கத்தின் உளவுத்துறை நடத்திய ஆய்வில் தகவல் வெளியாக இருப்பதாக சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நாட்டுக்கு அழைத்து வர ராஜேந்திர பேச்சு, கைதான கஞ்சிப்பானை லொக்குப்பட்டி என்கிறவர்களை என்கிறவாறு ஒரு செய்தி. உட்பக்க செய்திகளுக்குள் சென்றால் வரலாற்று சிறப்பு மிக்க மாவட்டபுரம் கந்தசாமி ஆலயத்தின் வருடாந்த தேர் திருவிழா நேற்று பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ நடைபெற்றது என்கிறவாறு அந்த படத்துடன் கூடிய செய்தி இடம் பிடித்திருக்கிறது. ஒரு ஆசனத்தோடு ஜனாதிபதியாகவே உலக சாதனையாக நினைக்கிறேன், யாழில் ஜனாதிபதி ரணில் பெருமிதம். ஜனாதிபதியின் யாழ் விஜயம், சமய தலைவர்கள் சந்திப்பு. நீதிமன்ற தீர்ப்பை மீறி பட்டிவிலை தொழில் மன்னார் மீனவ சங்க தலைவர் குற்றச்சாட்டு. அமெரிக்க தூதுவர் ஜூலிஷுங் பொன்சேகாவுடன் சந்திப்பு. ரத்தினக்கல் வியாபாரி கடத்தல் விசிற அதிரடிப்படையினர் கைது. தேர்தலில் எனக்கு சவாலான வேட்பாளர் எவரும் இல்லை, விஜயதாச ராஜபக்ஷ தெரிவிப்பு. நாடாளுமன்றத்துக்கு அருகில் கோர விபத்து, நால்வர் வைத்தியசாலையில். பரசூட் சாகசத்தில் இரண்டு இராணுவத்தினர் வீழ்ந்து காயம். நமது அரசாங்கத்தில் திருட்டுக்கிடமில்லை, திருடர்களுக்கு மன்னிப்பில்லை, சஜித் உறுதி என்கிற செய்தி. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அடாத்தாக பிடிப்பு, கரைச்சி பிரதேச முறையீடு, அக்கராயன் மகாவித்தியாலய காணி என்கிற செய்தி. செல்வச்சன்னதி ஆலய வருடாந்த மகோற்சவம் இன்று என்கிற செய்தி காணப்படுகிறது. அது முக்கிய செய்தியாக காணப்படுகிறது. வரலாற்று சிறப்புமிக்க தொண்டைமனாறு செல்வச்சன்னதி ஆலய வருடாந்த மகோற்சவம் இன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு பதினைந்து மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக இருப்பதாக அந்த செய்தி இடம் பிடித்திருக்கிறது. பொது வேட்பாளர் குறித்த பெயர் பட்டியலை உத்தியோகபூர்வமாக வெளியிடவில்லை தமிழ் மக்கள் பொதுச்சபை அறிவிப்பு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. எதிர்வரும் பத்து வருடங்களுக்குள் யாழ்ப்பாணம் அபிவிருத்தி அடைந்த மாவட்டமாக மாற்றப்படும், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. திருநெல்வேலியில் இன்று விக்ரமா கருணாரட்னவை நினைவு கூறும் நிகழ்வு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. சித்திரப்போட்டியில் பங்கு பெற்ற முடியும் வெகுசன ஊடக அமைச்சின் ஏற்பாட்டில் சர்வதேச தகவல் அறியும் உரிமை தொடர்பான தினத்தை முன்னிட்டு சுவரொட்டி சித்திர போட்டி நடாத்தப்பட உள்ளதாக அந்த செய்தி. வெளியிணைப்பு இயந்திர மேல்மூடி திருட்டு, மருதங்கேணி போலீசில் முறையீடு. இளவாலையில் அணிக்கு ஏழு பேர் கொண்ட உதைபந்தாட்ட தொடர் ஆரம்பம். ஆடி அமாவாசை விரத வழிபாடுகள் இன்று என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது எதிர்வரும் ஞாயிறு பொன்னாலை வரதராஜ பெருமாளுக்கு கொடியேற்றம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. இந்திய மீனவரின் உயிரிழப்பு மனவேதனை அளிக்கின்றது, தேசிய அமைப்பாளர் சுப்பிரமணியம் என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. அதுவும் முக்கிய செய்தியாக இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது.
செப்டம்பர் முதல் அனைத்து அரசு ஓய்வூதியர்களுக்கும் மூவாயிரம் ரூபாய், மொத்தம் ஐயாயிரத்து ஐநூறு ரூபாய் இடைக்கால கொடுப்பனவு. ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளர் இணைப்பாளருக்கு பதினைந்து வரை விளக்கமறியல். பாராளுமன்றம் ஆகஸ்ட் ஆறு முதல் ஒன்பது வரை கூடும். மிஸ்டர் ஸ்ரீலங்கா ஆணழகன் போட்டி மலையக இளைஞனுக்கு தங்கம் என்கிற செய்தி. இலங்கையர்களை பாதுகாப்பாக அழைத்து வர ஐந்து மில்லியன் டாலர்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது, அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவிப்பு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, பெண்களால் ஆண்கள் துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளானால் முறையிட முடியும் என்கிற ஒரு செய்தி இங்கே காணப்படுகிறது. இவை தினக்குரல் பத்தினுடைய முக்கிய செய்திகளாக இடம் பிடித்திருக்கிறது. அடுத்து நாங்கள் உதயன் பத்தினுடைய இன்றைய பிரதான செய்திகளையும் முக்கிய செய்திகளையும் பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையில் இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது, வடக்கு இளையோருக்கு அபிவிருத்தியே தேவை, யாழில் ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு என்கின்ற செய்தி. தமிழர்களுக்கு தற்போது நிலையான அபிவிருத்தியும் பொருளாதார மேம்பாட்டு வேலை திட்டமும் தான் தேவை, வடக்கு இளைஞர்கள் அதைத்தான் எதிர்பார்க்கின்றார்கள் என்று ஜனாதிபதி தெரிவித்தார் என்று சொல்லி அந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. சுதந்திர கட்சி சஜித் பக்கம் ஜனாதிபதி தேர்தலின் பின் அத்துமீறிய மீன்பிடிக்கு முடிவு கட்டிய தீர்வென இந்தியாவோடு இறுக்கமான பேச்சு உதயனில் வைத்து தெரிவித்தார் ரணில். பிரதேச செயலக அதிகாரம் என் கட்டுப்பாட்டில் இல்லை, கல்முனை வடக்கு விவகாரத்தில் ஜனாதிபதி ரணில் இவ்வாறு பதில். பதிமூன்றினை அடிப்படையாக கொண்ட தீர்வுக்கான ஆவணம் மாவையிடம் நேரில் கையளித்தார் ரணில். சந்தியானுக்கு இன்று கோடி, தேர்தல் ரேஸில் நானே முதல் நபர், வேட்பாளர் அறிவிப்பு அறிவிப்பு தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விளக்கம். நாற்பத்தைந்து நாட்களேயான ஆண் சிசு இறப்பு, உடற்கூட்டு பரிசோதனைக்கு உத்தரவு. விபத்தில் பெண் பலி, சுன்னாகத்தில் துயரம், மற்றொருவர் மருத்துவமனையில். மருத்துவமனையில் இடையூறு, மருத்துவர் அர்ச்சுனா மன்னாரில் கைது, ஏழாம் தேதி வரை விளக்கமறியல் என்கின்ற செய்திகள் உதயன் பத்திரிகையின் முன்பக்கத்தில் இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. உட்பக்கத்து செய்திகளின் சுருக்கத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, தெற்கு அரசியல் களம் இந்த வாரம் பரபரப்பாகும் என்கின்ற தலைப்போடு செய்தி. அரசியலில் புதிய கூட்டணிகள் உதயம், கூட்டாக கட்சி தாவல்கள், குதிரை பேரம் என தரமான அரசியல் சம்பவங்கள் அரங்கேறப் போகும் காலப்பகுதியாக அடுத்த வாரம் அமைய உள்ளது என்கின்ற வகையில் ஒரு செய்தி இங்கு வெளியாக இருக்கிறது. ஏனையின் வீதியில் ஒன்றுடன் ஒன்று மோதி மூன்று வாகனங்கள் விபத்து என்கின்ற செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் விபத்து, மூவர் படுகாயம். உழைக்கும் மக்களை காக்க கொள்கை திட்டம் அவசியம், சஜித் தெரிவிப்பு என்கிற செய்திகள் இரண்டாவது பக்கத்தில் வெளியாக இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. மூன்றாவது பக்கத்தை தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது, ஆடி அமாவாசையை முன்னிட்டு கருப்பு மண் சட்டி வியாபாரம், வருமானம் ஈட்டும் வழிமுறைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பட்ஜெட்டில் உள்ளீர்க்குக சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு சுட்டிக்காட்டு. கீரிமலை ஆடி உற்சவம் ஏற்படும் விதி ஆடி உற்சவம் ஏற்பாடும் விதிமுறையும் என்னும் தலைப்போடு செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. தேக்கு மரக்குட்டிகள் கடத்தியவர் கைது. நல்லை ஆணி ஆதீன முதல்வருடன் ஜனாதிபதி ரணில் சந்திப்பு. அரசுகளின் அசமந்தத்தால் பறிக்கப்பட்ட மீனவர் உயிர், தமிழக முதல்வர் சுட்டிக்காட்டு. முருங்கை விலை திடீர் சரிவு, செய்கையாளர்கள் பாதிப்பு. தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பம் காலம் நாளை நிறைவு என்கின்ற செய்திகள் மூன்றாவது பக்கத்தில் இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. தொடர்ந்து ஏனைய பக்கத்து செய்திகளை பார்க்கின்ற பொழுது சிறிய செய்தி ஒன்று ஐந்தாவது பக்கத்தில் இடம்பெற்றிருப்பதை அவதானிக்க முடிகிறது. சுண்ணக்கல் அகழ்வு தொடர்கிறது, சுண்ணக்கல் அகழ்வு அதற்காக தொடர்கிறது போராட்டம் என்கின்ற தலைப்போடு செய்தி வெளியாக இருக்கிறது.
மேலதிக செய்திகளை பார்க்கின்ற பொழுது மக்களின் வாக்குரிமையை பாதுகாக்க வேண்டும் பவ்ரல் அமைப்பு ஜனாதிபதிக்கு கடிதம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் விடுமுறைகள் வர்த்தமானி வெளியீடு என்கின்ற செய்திகளும் இங்கு வெளியாக இருக்கிறது. லெபனான் செல்வதை தவிர்க்கவும் என்று சொல்லி, அதாவது அத்தியாவசிய வேலைகளை தவிர வேறு எதற்காகவும் எதிர்வரும் சில நாட்களுக்கு இலங்கையர்கள் லெபனானுக்கு செல்ல வேண்டாம் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார் என்று சொல்லி செய்தி. இந்திய நீர்மூழ்கி இலங்கை வருகை, போலி தகவல் அவதானம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்குகளுக்கான விண்ணப்பம் தொடர்பான அறிவிப்பை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. அதன்படி போலி விளம்பரங்களில் சிக்கிக் கொள்ளாமல் தேர்தல் ஆணையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பதிவு செய்வது தொடர்பான தகவல்களின்படி செயல்பட வேண்டும் என அந்த செய்தி தொடர்கிறது. உள்பக்கத்திலே சஞ்சீவி பகுதியிலே ஜனாதிபதி தேர்தல் களம் திர திரட்டுவதா சிதறடிப்பதா என்கின்ற தலைப்போடு கட்டுரை செய்தி வெளியாக இருக்கிறது. தொடர்ந்து இரவில் கடத்தப்பட்ட பெண் ஊடகவியலாளர்கள் என்கின்ற தலைப்போடு கட்டுரை செய்தியும், தொலைபேசி அழைப்பும் கடத்தலும் ஊடகவியலாளராக தற்கொலை கொண்டதாரியான சொல்லி சில செய்திகள் இங்கு தலைப்பிடப்பட்டு வெளியாக இருப்பதை காண முடிகிறது. உறவுகள் கூடி ஒன்றாக மகளும் நெடுவூர் திருவிழா என்கின்ற ஒரு செய்தியும் இங்கு சஞ்சீவி பகுதியில் வெளியாக இருப்பதை காண முடிகிறது. ஏனைய சில செய்திகளை பார்க்கின்ற பொழுது இலங்கையில் இருப்பது ஒன்பது மாகாணங்கள் என்கின்ற தலைப்போடு ஒரு செய்தி. புத்தாக்கம் மிக்கதும் அனைத்து மக்களையும் உள்ளடக்கியதுமான எண்பத்தி ஐந்து கால வங்கி சேவையை கொண்டாடுகிறது இலங்கை வங்கி என்கின்ற செய்தியும் இங்கு பெரிய செய்திகளாக இரண்டு செய்திகளாக ஒரு பக்கம் முழுவதுமாக இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆடி அமாவாசையும் பிதிர் வழிபாடும் என்கின்ற தலைப்போடு ஒரு செய்தி எட்டாம் பக்கத்தை எட்டாம் பக்கத்தில் இடம் எடுத்திருப்பதை காண முடிகிறது. ஒன்பதாவது பக்கத்திலே புகைப்படங்களோடு சில செய்திகள் இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. மூளாய் சைவ பிரகாச கர கேரம் போட்டியில் சாம்பியன் தொடர்பான புகைப்படங்கள், ஏனைய சில சில விளையாட்டுப் போட்டிகள் தொடர்பான புகைப்படங்கள் இடம்பெற்றிருக்கிறது.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.